வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் நைன்டி, முடிவிற்கு வரும் தொடக்கம். பத்மா சிவராமன் இருவரும் கிளம்பி காயத்ரியின் வீட்டிற்கு சென்றனர். அவர்களை பார்த்ததும் சஞ்சனாவும் அவளது பெற்றோரும் என்ன சொல்ல போகிறார்களோ என்று யோசித்து கொண்டே அவர்களை அழைத்து கொண்டு வந்தனர். வாங்க உட்காருங்க என்று சஞ்சனாவின் அன்னை சொல்லவும் சஞ்சனா ஓடிச் சென்று குடிக்க தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தாள். பத்மா சஞ்சனாவையே பார்த்து கொண்டிருக்க அருகில் இருந்த சிவராமன் சஞ்சனாவிடமிருந்து தண்ணீரை வாங்கியவர் குடித்துவிட்டு பத்மாவிடம் கொடுத்து ம் என்று சொல்லவும் பெயருக்கு குடித்து விட்டு வைத்தார் பத்மா. காயத்ரியின் தந்தையே முதலில் பேச ஆரம்பித்தார். நீங்க அன்னைக்கு பண்ண உதவிக்கு நேர்ல வந்து உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா வர முடியல என்று சொல்லவும் சிவராமன், அதனால என்னங்க, பரவாயில்ல விடுங்க என்றார். அதற்கு மேல் எப்படி ஆரம்பிப்பது என்று சிவராமன் யோசித்துக் கொண்டிருக்க, அவதான் உங்க ரெண்டாவது பொண்ணு சஞ்சனாவா என்று சஞ்சனாவை காண்பித்து பத்மா கேட்கவும், ஆமாம் என்று காயத்ரியின் அன்னை தலையாட்ட கிஷோர் சொன்னான் என்று பத்மா அலட்சியமாக சொல்லவும் சஞ்சனாவிற்கும் அவளது அன்னை தந்தைக்கும் பத்மாவிற்கு இந்த திருமணத்தில் இஷ்டம் இல்லையோ என்று தோன்றியது. அவர்களது முகத்தில் இருந்த கலவரத்தை பார்த்த சிவராமன் பத்மாவை பார்த்தவர், இங்க நீ என்ன பேச வந்த பத்மா என்று கேட்க, இருங்க என்றவர், உங்க பொண்ணு நல்ல லட்சணமா இருக்கா, எனக்கும் சஞ்சனாவை ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சஞ்சனாவை பார்த்து பத்மா புன்னகைக்கவும் சஞ்சனாவிற்கு அழுகைதான் வந்தது முதலில். அவளை அழைத்த பத்மா அவளது கண்ணை துடைத்து விட்டவர், நீயும் தாரக மாதிரி எங்க வீட்டோட மகாலட்சுமி தாமா, எப்பவும் அழக்கூடாது என்று பத்மா சொல்ல வெட்கத்தில் கன்னம் சிவக்க குனிந்து கொண்டாள் சஞ்சனா. ஆனா என்று பத்மா இழுக்க எல்லோரும் அவரை பார்க்கவும், கிஷோர் இப்பதான் காலேஜ் முடிக்கிறான், அவன் வேலைக்கு போகட்டும், அப்பதான் பொறுப்பு வரும், ஒரு ரெண்டு வருஷம் ஆகட்டும்னு தோணுது என்று பத்மா சொல்லவும் சஞ்சனாவின் தந்தையும், ஆமாங்க, என் பொண்ணுக்கும் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு படிப்பு முடிய, சஞ்சனாவும் படிச்சு முடிக்கட்டுமே என்றார். சிவராமன், ஆமாங்க, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டி வரட்டும், ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க தான் என்றார் சிவராமன். சஞ்சனாவை திரும்பி பார்த்த அவள் அன்னை வாமா என்று அழைக்க சஞ்சனா மெல்ல அங்கு வரவும், போய் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ என்று சொல்லவும் பத்மா மற்றும் சிவராமனிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாள் சஞ்சனா. அவளை தூக்கிவிட்ட பத்மா அணைத்து கொண்டவர், நல்லாருமா நல்லாரு என்று சொல்லவும் சஞ்சனாவின் தந்தை குங்குமத்தை கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கிய பத்மாவும் சிவராமனும் சஞ்சனாவிற்கு பூசிவிட்டனர். என்னைக்கா இருந்தாலும் நீதாமா எங்க வீட்டோட சின்ன மருமக என்று சிவராமன் சொல்ல பத்மாவிற்கு அரை மனதாக இருந்தாலும் புன்னகைத்தபடியே, சரிங்க நாங்க புறப்படுறோம் என்றார். இருங்க சாப்பிட்டு போலாம் என்று சஞ்சனாவின் அன்னை சொல்ல, பரவாயில்லைங்க இன்னொரு நாள் வரோம் என்று சொல்லிவிட்டு சிவராமனும் பத்மாவும் அங்கிருந்து கிளம்பினர். அவர்கள் சென்றதும் சஞ்சனா ஓடி வந்து தனது தந்தையை கட்டி கொள்ளவும் அவளது தலையை இதமாக வருடிவிட்டவர், பிள்ளைங்க சந்தோஷம்தான் பெத்தவங்க சந்தோஷம், போ போய் படி என்று சொல்ல சரி என்று தலையாட்டிய சஞ்சனா தனது அறைக்கு சென்றான். அங்கு என்ன பேசியிருப்பார்களோ என்று யோசித்துக் கொண்டே கிஷோர் உட்கார்ந்திருந்தான். தனது போனை எடுத்த சஞ்சனா கிஷோர் எண்ணிற்கு அழைக்க அவளது எண்ணை பார்த்ததும் சட்டென அட்டன் செய்தவன் ஹலோ சஞ்சு என்று சொல்லவும் சஞ்சனா எதுவும் பேசாமல் மௌனமாக இருக்க, சஞ்சு கேக்குதா என்று கேட்கவும் ம் என்று மட்டும் சொன்னாள். சஞ்சு, அம்மா அப்பா வந்தாங்களா, பேசினாங்களா என்று கேட்கவும் அதற்கும் ம் என்று மட்டும் சொல்ல, என்ன பேசினாங்க என்று கிஷோர் பதற்றமாக கேட்டான். அவளுக்கோ சந்தோஷத்தில் பேச்சே வரவில்லை. அவளிடமிருந்து பதில் வராததால் பயந்து போன கிஷோர் சஞ்சு சஞ்சு என்று மீண்டும் அழைக்க அவள் புறமிருந்து விசும்பும் சத்தம் மட்டுமே கேட்டது. அவள் அழுவதை கேட்டு பதறிப்போனவன், சஞ்சு என்னடி ஆச்சு, அம்மா வந்து ஏதாவது சொல்லிட்டாங்களா என்று கேட்க அப்பொழுதும் அவள் பதிலளிக்கவில்லை. அம்மா அப்பா எதுவும் சண்டை போட்டாங்களா என்று கேட்கவும் அவனிடம் பேச முடியாமல் காலை கட் செய்து விட்டாள் சஞ்சனா. கிஷோர் மீண்டும் அவளது எண்ணிற்கு அழைக்க அவளோ எடுக்கவே இல்லை. என்ன நடந்தது என்று தெரியாமல் கிஷோர் டென்ஷனாக உட்கார்ந்திருக்க அப்பொழுது சிவராமனும் பத்மாவும் வீட்டிற்குள் நுழைந்தனர். பத்மாவின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க கிஷோரிற்கு மேலும் பதற்றம் அதிகமானது. அவர்களிடம் சென்ற கிஷோர், அம்மா சஞ்சனா வீட்டுல பேசுனீங்களா, என்ன சொன்னாங்க என்று கேட்க பத்மா அவனை பார்த்து முறைத்து விட்டு செல்லவும், அப்பா என்னப்பா ஆச்சு என்று கிஷோர் பதற்றமாக கேட்டான். ஏன் நீ இப்ப இவ்வளோ பதற்றமா இருக்க என்று சிவராமன் கேட்கவும், அப்பா ப்ளீஸ் என்ன பேசுனீங்கன்னு சொல்லுங்க, அம்மா எதுவும் சண்டை போட்டாங்களா என்றான் கிஷோர். அறையிலிருந்து எட்டி பார்த்த பத்மா, ஏண்டா எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என்று பத்மா சொல்லவும் சிவராமன் சிரித்து விட்டார். அப்பா ப்ளீஸ் என்ன நடந்தது என்று கிஷோர் கேட்க, அவங்க வீட்டுல பேசியாச்சுடா, அவங்க அம்மா அப்பா கிட்ட சம்மதம் சொல்லியாச்சு, ஆனா கல்யாணத்தை இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்கோம் என்று சொல்லவும் தனது தந்தையை கட்டி கொண்ட கிஷோர் தேங்க்ஸ்பா என்றான். சூர்யா அங்கு வர அவனிடம் சென்ற கிஷோர் அவனையும் கட்டி கொண்டவன் thanks அண்ணா என்று சொல்ல சூர்யா சிரித்தபடியே, என்னப்பா பேசிட்டீங்களா என்று சிவராமனிடம் கேட்கவும், எல்லாம் பேசியாச்சுப்பா, இவனை இதுக்கப்புறம் நீ தான் ஒரு வழிக்கு கொண்டு வரணும் என்று சொல்லவும், அதெல்லாம் பையன் ஆல்ரெடி நம்ம ரூட்டுக்கு வந்துட்டான்ப்பா என்று சூர்யா புன்னகைத்தான். ஓ அப்படி என்ன பண்ணா என்று பத்மா கேட்கவும், சாருக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, நாளையிலிருந்து ஆபீஸ்க்கு வராராம் என்று சூர்யா சொல்ல ஆச்சரியமாக கிஷோரை பார்த்த பத்மா, எப்படியோ நல்ல புத்தி வந்தா சரி என்று சொல்லிவிட்டு, சரி தாரகை இப்ப எப்படி இருக்கா என்று கேட்க, இப்ப பரவாயில்லம்மா என்றான் சூர்யா. அப்பொழுது கதிரும் பூங்குழலியும் சூர்யாவின் வீட்டிற்கு வர அவர்கள் இருவரையும் ஜோடியாக பார்த்த எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. வாங்கப்பா என்று பத்மா அழைத்து கொண்டு வர புன்னகைத்தபடியே வந்த பூங்குழலி, நல்லா இருக்கீங்களா அத்தை என்று கேட்க, நல்லா இருக்கோம்மா என்றார். அங்கு தாரகை இல்லாததை பார்த்தவள், ஆமா தாரகை எங்க என்று கேட்க, அவ ரூம்ல இருக்கா, இதோ நான் போய் கூப்பிட்டு வரேன் என்று சூர்யா சொல்லவும், நீங்க இருங்க நானே போய் கூட்டிட்டு வரேன் என்று சொல்லி அறைக்குள் சென்றாள் பூங்குழலி. தாரகை விளக்கை அணைத்து விட்டு இருட்டுக்குள் படுத்திருக்க விளக்கை போட்ட பூங்குழலி தாரகை என்று சொல்லிக்கொண்டே அவள் அருகில் செல்லவும் சட்டென தன் கண்ணை துடைத்து கொண்ட தாரகை எழுந்து உட்கார அவளை கவனித்து விட்டாள் பூங்குழலி. தாரகை அழுதியா என்ன என்று அவள் கன்னத்தில் கை வைத்து கேட்க, இல்லக்கா, சும்மா படுத்திருந்தேன் என்று தாரகை சமாளிக்க, இல்லை எனக்கு நீ என்னமோ அழுதுட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சுது என்று சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, நான் ஏன் அழப்போறேன் என்றாள் சாதாரணமாக. சரி, இப்போ உடம்பு எப்படி இருக்கு என்று பூங்குழலி கேட்க, நல்லா இருக்கேன்க்கா, நீ என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்க என்றாள் தாரகை. பூங்குழலி அவளை பார்த்து புன்னகைக்கவும், என்னக்கா என்று புரியாமல் தாரகை கேட்க, அது வந்து தாரகை கதிர் பேசினாரு என்று சொல்லவும், என்னக்கா முடிவு பண்ணியிருக்க என்று தாரகை ஆர்வமாக கேட்டாள். பூங்குழலி புன்னகைத்தபடியே உம் என்று மட்டும் தலையாட்ட, அப்போ உங்களுக்கு சம்மதமாக்கா என்று தாரகை கேட்கவும் உம் என்று புன்னகைத்தாள் பூங்குழலி. அவளை கட்டி கொண்ட தாரகை, நல்ல விஷயம் சொல்லியிருக்கக்கா என்று சந்தோஷமாக சொல்ல பூங்குழலியின் கண்கள் கலங்கின. அவள் கண்ணை துடைத்து விட்ட தாரகை, இனிமே நீ அழவே கூடாது என்று சொல்லவும், இதை தான் கதிரும் சொன்னாரு என்றாள் பூங்குழலி. ஓ அப்படியா என்று தாரகை சிரிக்கவும், வெளியே தாண்டி உட்கார்ந்திருக்காரு என்று பூங்குழலி சொல்ல, ரெண்டு பேரும் அப்போ ஒன்னதான் வந்தீங்களா என்று தாரகை ஆச்சரியமாக கேட்கவும், ஆமாம் என்று தலையாட்டினாள் பூங்குழலி. பாருடா என்று கிண்டலாக தாரகை சொல்ல, போதும் போதும் வாடி என்று பூங்குழலி தாரகையை அழைத்து கொண்டு வெளியே வந்தாள். கதிர் எல்லோரிடமும் பூங்குழலி திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டதை சொல்ல எல்லோரும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தனர். என்னப்பா கல்யாண தேதியை முடிவு பண்ணிடலாமா என்று சிவராமன் கேட்கவும், பண்ணிடலாம் அங்கிள் என்றான் கதிர். சரி அம்மா வர சொல்லுங்க கதிர், நல்ல ஜோசியரா பார்த்து நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம் என்று பத்மா சொல்லவும் எல்லோருக்கும் சந்தோஷமாக இருந்தது. ஏதோ யோசித்த சூர்யா, ஆமா தாரகை வீட்டுல சொன்னீங்களா என்று கேட்க, கதிர் பூங்குழலியை பார்க்கவும் அவளது முகம் பயத்தில் வெளுத்து விட்டது. தாரகை பூங்குழலியை பார்க்க இல்லை என்று தலையாட்டவும், அக்கா எப்படி சொல்வா என்று தாரகை கேட்க, அப்போ நாம தான் சொல்லி ஆகணும் என்றான் சூர்யா. என்ன நாமளா என்று தாரகை பயப்படவும், ஆமா நீ கால் பண்ணி உங்க அம்மா அண்ணிக்கிட்ட ஃபர்ஸ்ட் விஷயத்த சொல்லு என்றான் சூர்யா. தாரகையோ யோசித்து கொண்டே இருக்க, வேற ஆப்ஷன் இல்லை என்று சூர்யா சொல்லவும் சரி என்ற தாரகை தனது போனை எடுத்து வந்து சித்ராவின் எண்ணிற்கு அழைத்தாள். தாரகை என்னை பார்த்ததும் சித்ரா அதை எடுத்துக்கொண்டு பானுமதியிடம் வர, ஸ்பீக்கரை போடு சித்ரா என்று சொல்லி இருவரும் பேச ஆரம்பிக்க அப்பொழுது கரிகாலன் வந்துவிட்டான். அவனை பார்த்ததும் பயத்தில் சித்ராவும் பானுமதியும் விழித்தவர்கள் காலை கட் செய்ய செல்ல சட்டென போனை பிடுங்கி டேபிளில் வைத்த கரிகாலன் காலை கட் செய்யாமல் பேசு என்பது போல் செய்கை காட்டவும் கரிகாலன் கேட்பது தெரியாத தாரகை சந்தோஷமாக பேச ஆரம்பித்தாள். அண்ணி, ஒரு சந்தோஷமான விஷயம், அக்கா கதிர கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டாங்க என்று சொல்ல கரிகாலனின் முகம் கோபத்தில் சிவந்து ருத்ரமூர்த்தியாக நின்றான். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.